அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வீடியோவில் பொதுவான சில விஷயங்களை பற்றிய கருத்துக்களை கூறலாம். உதாரண ஜாதகமே நிறைய போட்டிருக்கேன். இந்த அமைப்பில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பொதுவான சில விஷயங்கள். பொதுவாகவே ஒரு ஜாதகத்தில் பாவகம், காரகம், ஆதிபத்தியம் இது மூன்றும் தான் பலனை நிர்ணயிக்கிறது. இந்த மூன்றும் வலுத்திருக்கும் நிலையில் அந்த பாவகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஜாதகருக்கு நன்றாகவே இருக்கும். சில நிலைகளில் பார்த்தீங்கன்னா, அதாவது பாவகாதிபதியே காரக கிரகமாக வருவார். அதாவது ஆதிபத்திய கிரகமே காரக கிரகமாக வருவார். உதாரணமாக பார்த்துட்டிங்கன்னா, அதாவது மேச லக்கணத்துக்கு எடுத்தீங்கன்னா ஏழாம் அதிபதியான சுக்கிரன் அவரே கலஸ்தர காரகனாகவும் வருவார். ஆதிபத்திய கிரகம் அவரே, காரக கிரகம் அவரே. இப்படி இருக்கும் நிலையில் அந்த கிரகம் கண்டிப்பாக கிடக்கூடாது. ஏனென்றால் காரக கிரகம் கெட்டிருந்தாலும் ஆதிபத்திய கிரகம் ஓரளவுக்கு நன்றாக இருந்தால் அப்படியே வாழ்க்கை ஓடிடும். இரண்டும் ஒருவரே ஆகி இரண்டும் கெடும் நிலையில் கண்டிப்பாக அந்த ஜாதகருக்கு அந்த சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சிறு பிரச்சனைகள், குறைகள் அல்லது தடைகள், தாமதங்கள் ஜாதகருக்கு ஏற்றவாறு இருக்கும். இந்த அமைப்பில் பாவகாதிபதியே காரக கிரகமாகவும் வரும்போது அந்த கிரகம் கண்டிப்பாக கெடும்போது அது சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஜாதகருக்கு குறை இருக்கும். அதனால தான் பார்த்தீங்கன்னா மேச விருச்சிக லக்னத்திற்கு ஏழாம் அதிபதியான சுக்கிரனே கலஸ்தர காரகனாக வருகிறார். இந்த நிலையில சுக்கிரன் அங்கே பாதிக்கப்படும் போதோ அல்லது நீசமடையும் போதோ அவருடைய காரக விஷயங்களில் தடை அல்லது பிரச்சனைகள் இருக்கும். ஏழாம் இடத்தை சுபர்கள் பார்க்காத பட்சத்தில் ஏழாம் இடத்தை குரு பார்த்திருந்தாருன்னா, அதாவது இவர்கள் இருவரும் கெட்டிருந்தாலும் அந்த நிலையை அந்த குருவின் பார்வை போக்கும். இந்த நிலையில ஒவ்வொரு லக்கணங்களுக்கும் ஆதிபத்திய ரீதி ஆதிபத்திய கிரகம் காரக கிரகம் ஒரே மாதிரி வரும்போது என்ன நிலை, என்ன பலன்களை எப்படி நடக்கும் என்பதை நம்ம விரிவாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதே போல் மேச லக்கணத்துக்கு பார்த்தீங்கன்னா நான்காம் அதிபதி சந்திரனே தாய் காரகனாகவும் வருவார். இங்கே நான்காம் இடம் பாதிக்கப்படும் நிலையில், அதாவது ஒளி கிரகமான சந்திரனும் சூரியனும் எந்த நிலையிலும் ஒரு ஜாதகத்தில் கிடக்கூடாது. எப்படி லக்னம் லக்னாதிபதி முக்கியமோ அடுத்தபடியாக 5, 9ஆம் அதிபதிகளை விட சூரிய சந்திரர்கள் நிலை ஒரு ஜாதகத்தில் முக்கியம். ஏனென்றால் அவர்கள் தான் பூரண ஒளி கிரகங்கள். இவர்கள் குஜாதி ஐவர்கள், ராகு கேதுக்கள் சாயா நிழல் கிரகங்கள். இந்த அமைப்பில் மேச லக்னத்திற்கு சந்திரன் கெடும் நிலையில் தாயார் பாதிக்கப்படுவார், மனம் சிந்தனை பாதிக்கப்படும், நான்காம் வீட்டின் விஷயங்கள் எல்லாமே பாதிக்கப்படும். ஏனென்றால் நான்காம் அதிபதி வந்தால் நான்காம் வீட்டுக்கு காரகமான சந்திரனும் அவர்தான். இந்த அமைப்பில் தான் மேச லக்னத்திற்கு சந்திரன் முழுமையாக கெடும் பட்சத்தில் தாயார், தன் சுகம், மனம் நிலை, மனம் தன் மனம் சிந்திக்கும் ஆற்றல் போன்றவை பாதிக்கப்படும். திடகாத்திரமான மன முடிவெடுக்கும், மனம் சிந்தித்து முடிவெடுப்பது போன்ற விஷயங்கள் ஜாதகருக்கு பாதிப்பு ஏற்படும். அதே போல் பார்த்தீங்கன்னா சிம்ம லக்னத்துக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா, சரி, கடக லக்னத்துக்கு வரும். அடுத்தது கடக லக்னத்துக்கு எடுத்தீங்கன்னா நான்காம் வீட்டுக்கு காரகனான, அந்த வீட்டு வண்டி வாகனத்துக்கு காரகனான சுக்கிரனை நான்காம் அதிபதியாகவும் வருவார். இங்கே சுக்கிரன் அதாவது கேந்திராதிபதிய தோஷத்தை எல்லாம் கடக லக்னத்துக்கு செய்வதில்லை. மெயினாக அவர் பாதகாதிபதி. ஒரு கிரகம் பாதகாதிபத்திய தோஷத்தையும் கேந்திராதிபத்திய தோஷத்தையும் பெறும்போது தனது பாதக வீட்டிற்கு மறைவதுதான் நல்லது. கேந்திரத்தில் இருப்பது தவறு அல்ல. இந்த நிலையில் நான்காம் வீட்டில் சுக்கிரன் நிலைக்கும் நிலையில் பாதகத்தை செய்ய மாட்டார். நான்காம் வீட்டோடு சுக்கிரன் சம்பந்தப்படும் வண்டி வாகன விஷயங்கள் போன்றவற்றில் நல்ல அமைப்புகள் இருக்கும். சுக்கிரனின் அதாவது ஜட உயிர் காரகத்துவ விஷயங்கள், நான்காம் இட உயிர் ஆதிபத்திய விஷயங்கள் எல்லாமே நன்றாக இருக்கும். இங்கே நான்காம் அதிபதி கெடும், சுக்கிரன் கெடும்போது வீடு வண்டி வாகனத்தில் கண்டிப்பாக ஜாதகர் பெரிய பிரச்சனைகளை சந்திப்பார். மேலும் நான்காம் இடத்தின் ஆதிபத்திய விஷயங்களும் பாதிக்கப்படும். ஏனென்றால் காரக கிரகமே இங்கே ஆதிபத்திய கிரகமாக சுக்கிரன் வருவதால். அடுத்தது சிம்ம லக்னத்துக்கு பார்த்தீங்கன்னா சூரியன் எந்த நிலையிலும் ஒரு ஜாதகத்தில் பொதுவாகவே சூரிய சந்திரர்கள் கெடக்கூடாதுன்னு நான் சொல்லியிருக்கிறேன். இந்த அமைப்பில் சிம்ம லக்னத்துக்கு சூரியன் கெடும்போது அங்கே லக்னத்தின் காரகனான காரக கிரகமும் சூரியன் தான், லக்னாதிபதியும் அவர் தான். அவர் கெடும்போது கண்டிப்பாக ஆளுமைத்தன்மை, லக்னத்தின் அதாவது தன்னம்பிக்கையின்மை போன்றவை அந்த ஜாதகருக்கு சுயமாக முடிவெடுக்க முடியாத தன்மை, சுயமாக செயல்பட முடியாத நிலை. லக்னமே லக்னத்தின் லக்னாதிபதியும் லக்னகாரகனான சூரியன் கெடும்போது இங்கே சூரியனின் அனைத்து விஷயங்களும் அதாவது லக்னம் லக்னாதிபதி கெடுவதோடு மட்டுமல்லாமல் சூரியனின் காரகத்துவ விஷயங்களும் ஜாதகருக்கு கெடும் என்பதற்கு அங்கே சிம்ம லக்னத்துக்கு பொறுத்த வரைக்கும் சூரியன் கெடுறது எந்த நிலையிலும் நல்லதல்ல. சூரியன் முழுவாத கெடும் பட்சத்தில், ஏனென்றால் சிம்மாதிபதி தான் அந்த அதாவது மேலதிகாரி, உயர் பதவி தொடர்பு, இதற்கெல்லாம் சூரியன் தான் முக்கியம். அதுபோல் லக்னாதிபதி கெடும் நிலையில் கூட அந்த லக்னத்தை அரண் போல் காப்பவர் லக்னக்காரகனான சூரியன். அவர் கெடும் நிலையில் இந்த பிரச்சனை ஜாதகருக்கு வரும். எனவே லக்னாதிபதியே லக்னத்திற்கு காரகமாக வரும் சிம்ம லக்னத்திற்கு சூரியன் எந்த நிலையிலும் கெடக்கூடாது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. அடுத்தது பார்த்தீங்கன்னா அதாவது தனுசு லக்னம். தனுசு லக்னத்தை எடுத்ததுன்னா புத்திரகாரகன் குருவே புத்திர ஸ்தானாதிபதியாகவும் வருகிறார். அதாவது ஐந்தாம் இடத்துக்கு அதிபதியே குரு, அவரே புத்திரகாரகனும் ஆகிறார். எனவே இந்த நிலையில் குரு அங்கே கெடும் பொழுது கண்டிப்பாக ஜாதகருக்கு புத்திரர் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் தடை தாமதங்கள் இருக்கும் அல்லது பிரச்சனைகள் ஏற்படும். இங்கே குரு ஐந்தாம் இடத்தில் ஆட்சி பெறுவதெல்லாம் காரகோபாவனாஸ்தியை செய்ய மாட்டார். காரகோபாவனாஸ்தி எல்லா நிலையிலும் செயல்படாது. காரகோபாவனாஸ்திக்கு நிறைய விதிவிலக்குகள் இருக்கிறது. அதாவது ஒரு கிரகம் பாபத்தன்மையுடன் இருக்கும் நிலையில் தான் காரகோபாவனாஸ்தியை செய்வார்கள். சுபத்தன்மையுடன் இருக்கும்போது அந்த வீட்டில் நல்ல விஷயங்களைத்தான் செய்வார்களே தவிர காரகோபாவனாஸ்தி செய்ய மாட்டார்கள். உதாரணமாக எடுத்துக்கங்க, அடுத்து தனுசு லக்னத்துக்கு எடுத்துங்க, பாக்கியாதிபதியே சூரியனாக வருகிறார். அதாவது ஒன்பதாம் அதிபதியே சூரியனாக வருகிறார்.
தகப்பனை குறிக்கக்கூடிய பாக்கம், மேலும் பாக்கியங்களை குறிக்கக்கூடிய அமைப்பு. இங்கே சூரியன் கெடும் பொழுது தகப்பனாரும் பாதிக்கப்படுவார், ஜாதகருடைய பாக்கியங்களும் பாதிக்கப்படும். எனவே ஆதிபத்தியமும் காரக கிரகமும் சூரியன் மட்டுமே அங்கே ஆதிபத்திய கிரகமாகவும் காரக கிரகமாகவும் வருகிறார். இந்த நிலையில பார்த்தீங்கன்னா ஒரு நிலையில இங்கே சூரியன் கெடுவது தந்தை அமைப்பை கண்டிப்பாக பாதிக்கும். ஏனென்றால் ஆதிபத்திய கிரகம் அவர்தான். ஒன்பதாம் அதிபதி காரகன் சூரியன், ரெண்டும் பொறுப்பு வகிப்பவர் சூரியன். இந்த நிலையில் சூரியன் அந்த நிலையில் கிடக்கூடாது. எனவே ஒரு ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா ஆதிபத்திய கிரகமே காரக கிரகமாக வரும் நிலையில் அந்த கிரகம் கெடும் பொழுது அந்த கிரகத்தின் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஜாதகருக்கு பிரச்சனைகள் அல்லது தடைகள் அல்லது அந்த காரகத்தின் மூலமான சகாயங்கள் ஜாதகருக்கு கிடைக்காமல் போவதற்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. அதுதான் அந்த எந்த நிலையிலும் ஆதிபத்திய கிரகமே காரக கிரகமாக வரும்போது கண்டிப்பாக கெடக்கூடாது. இங்கே சூரியன் ஒன்பதாம் இடத்தில் தனிச்சிருக்கும் நிலையில காரகோபாவனாஸ்தியெல்லாம் செய்ய மாட்டார். சூரியன் அரை சுவர் என்பதாலும் அவர் திக்பலத்துக்கு பக்கத்தில் இருப்பதாலும் ஒன்பதாம் இடத்தில் சூரியன் இருப்பவர்கள் தனுசு லக்னத்திற்கு தந்தையார் நன்றாகவே இருப்பார். மேலும் ஜாதகரும் நன்றாக இருப்பார். சூரியனுக்கு குருவின் தொடர்பு இருப்பது கூடுதலாக யோகங்கள் செயல்படும். இங்கே ஒன்பதாம் இடத்தில் சூரியன் இருப்பதெல்லாம் காரகோ பாவக நாஸ்தியை செய்யாது. சரிங்களா? அடுத்ததாக இன்னொரு நிலையாக இளைய சகோதரனை குறிக்கக்கூடிய பாவகம் மூன்றாம் பாவகம். கும்ப லக்னத்துக்கு மூன்றாம் பாவகாதிபதியை காரக கிரகமாக வருவார். அதாவது செவ்வாய் தான் மூன்றாம் இடத்துக்கு அதிபதி. செவ்வாய் தான் இளைய சகோதர சகோதரியை குறிப்பவர். இங்கே செவ்வாய் தனிச்சாட்சி பெறும் நிலையில் அப்படி ஒன்றும் பெரிய கெடுபலன்களை தனது தசையில் தருவதில்லை. இதே ராகுவுடனோ சனியுடனோ இணையும் நிலையில் சகோதர விரயம், சகோதரனால் விரயம், மூன்றாம் இடம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதாவது தொண்டை போன்ற அமைப்புகளில், கழுத்து இது போன்ற அமைப்புகளில் ஜாதகருக்கு பிரச்சனைகள் இருக்கும். ஆதிபத்திய ரீதியாகவும் கெடுதல் நடக்கும், காரக ரீதியாகவும் கெடுதல் இருக்கும். ஜாதகருடைய தைரியம், தன்னம்பிக்கை அனைத்தும் இழந்து போகும். மூன்றாம் இடம் கெட்டு விட்டுச்சுன்னா சகோதரர் இருந்தாலும் சகோதரனால் பிரச்சனைகள் தான் இருக்கும். அல்லது சகோதர விரயம், சகோதரனை விரயம் போன்றவை செவ்வாய் தசா புத்தியில் இந்த ஜாதகருக்கு நடக்கும். இது போன்ற சில லக்கணங்களுக்கு ஆதிபத்திய கிரகமே காரக கிரகமாக வருவார். இந்த நிலையில பார்த்தீங்கன்னா அவர்கள் கெடும்போது அந்த வீட்டின் பலன்கள் ஜாதகருக்கு நடக்காது. ஒருவேளை அந்த மூன்றாம் பாவகத்தையோ அல்லது வேறு லக்கணங்களுக்கு தனுசு லக்கணத்துக்கு ஐந்தாம் பாவகத்தையோ சுபர்கள் பார்க்கும் நிலையில் அந்த பாவகத்தின் விஷயங்கள் ஓரளவு ஜாதகருக்கு கிடைக்கும், முழுமையாக கிடைக்காமல் போகாது. எனவே ஒரு ஜாதகத்தில் ஆதிபத்திய கிரகமே பாவக கிரகமாக வரும்போது அந்த கிரகம் முழுமையாக கெடும் நிலையில் அந்த கிரகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஜாதகருக்கு நடக்காது. உதாரணம் பார்த்தீங்கன்னா விருச்சிக லக்னத்துக்கு சுக்கிரன் நீசமானவங்களோ, சுக்கிரன் பாதிக்கப்பட்டவங்களோ, அல்லது மேச லக்னத்துக்கு சுக்கிரன் நீசமானவங்களோ, சுக்கிரன் சனி ராகுவோடு பாதிக்கப்பட்டவங்களோ திருமண வாழ்க்கை சற்று தாமதமாகத்தான் நடக்கும். அப்படியே நடந்திருந்தாலும் திருமண வாழ்க்கையில் அந்த சுக்கிரன் சம்பந்தப்பட்ட தசா புத்திகள் பிரச்சனைகள் இருக்கும். எனவே எந்த ஒரு நிலையிலும் ஆதிபத்திய கிரகமே காரக கிரகமாக வரும் நிலையில் அந்த கிரகம் முழுமையாக கிடக்கூடாது ஏதோ ஒரு வகையில். அதே சமயத்தில் அதாவது ஏழாம் அதிபதிங்கிறவர் ஒரு லக்னத்திற்கு மாரகாதிபதி, அவர் ஏழாம் இடத்தில் ஆட்சி பெறுவது நல்லதல்ல.
காரக கிரகமே ஆதிபத்தியமாக இருக்கிறது. 7ஆம் இடத்தில் ஆட்சி பெறுவது இல்லை. 3, 6, 11, 10, 11 உபஜயஸ்தானத்தில் நட்பு வலுவுடன் இருப்பது மிக மேன்மையான அமைப்பு. மேலும் மேச லக்னத்துக்கு பார்த்தீங்கன்னா சுக்கிரன் 12ஆம் இடத்தில் உச்சம் பெறது மிக மேன்மையான அமைப்பு. சரிங்களா? ஏன்னா எல்லாமே விதிவிலக்குகளுக்கு உட்பட்டது தான். இங்கே ஒரு கிரகம் கெட்டுவிட்டது என்றாலும் மறைவு ஸ்தானத்தில் இருக்கிற கிரகங்கள் எல்லாம் கெட்டுவிட்டது என்பது அர்த்தம் அல்ல. மறைவு ஸ்தானங்களில் நட்பு வலுவுடன் இருக்கும் கிரகம் நல்ல பலன்களைத்தான் தரும். ஒரு கிரகம் கெட்டுவிட்டது அப்படின்னா சனி ராகு செவ்வாயோட சேர்றது அல்லது நீசமாய் கிரகணம் அஸ்தங்கம் ஆகிறது, இது மாதிரியான அமைப்பில் தான் அந்த கிரகம் முழுமையாக கெட்டுவிட்டது என்று அர்த்தம். அடுத்ததாக ஸ்தானபலம் திக்பலம். ஸ்தானபலத்துக்கு அடுத்தபடியான திக்பல அமைப்பில் ஒரு கிரகம் இருக்கும் நிலையில் கூட அந்த கிரகம் ஆதிபத்திய கிரகமாக காரக கிரகமாக இருக்கும் நிலையில் கூட அந்த கிரகம் சம்பந்தப்பட்ட நல்ல விஷயங்கள் ஜாதகருக்கு நடக்கும். எனவே எந்த நிலையிலும் ஒரு ஜாதகத்தில் ஆதிபத்திய கிரகமே காரக கிரகமாக வரும்போது அந்த கிரகம் முழுவதுமாக கெடும் நிலையில் ஜாதகருக்கு அது சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பிரச்சனைகள் இருக்கும். தனுசு லக்னத்துக்கு, விருச்சிக லக்னத்துக்கு குரு கெட்டுருச்சுனாவே பார்த்தீங்கன்னா புத்திர சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஜாதகருக்கு தடை தாமதங்கள் அல்லது புத்திர விஷயங்கள் சில பிரச்சனைகள் ஜாதகருக்கு இருக்கும். எனவே காரக கிரகம் ஆதிபத்திய கிரகமாக வரும் நிலையில் பலன்களை சற்று உன்னிப்பாக கவனித்து கூறும்போது தான் துல்லிய பலன்கள் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.